ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு பள்ளியில் ஏற்பட்டுள்ள ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் இப்போ பார்த்துடலாம். அதற்கு முன் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உடன் உடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ என்ன வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் மொத்தம் இரண்டு பள்ளிகளுக்கான வேலைவாய்ப்பு தகவல் பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்கிற ஸ்கூலில் வந்து என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நிரந்தர ஆசிரியர்கள் தேவை, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆங்கில பாடப்பிரிவு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து கம்யூனிட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொது பிரிவினர் ஓசி கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண முடியும் ஓசினால். அடுத்து இதற்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எம்ஏ பிஎட் முடிச்சுக்கணும். ஆங்கிலம் எம்ஏ பிஎட் ஆங்கிலம் முடித்திருந்தால் அதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து இரண்டாவது பணியிடம் பார்த்திங்கன்னா இளநிலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் பணியிடத்திற்கு இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட ஒரு பிசி கம்யூனிட்டி மட்டும்தான் இதற்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதற்கு வந்து கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. பிஏ பிஎட் தமிழ் மற்றும் டெட் பேப்பர் டூவில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு நீங்கள் விண்ணப்பிப்பவராக இருந்தால் டெட் வந்து கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே இது முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து டெட்டு தேவையில்லை. நீங்கள் வந்து இந்த தகுதி இருந்தால் விண்ணப்பிக்கலாம். இதற்கான மற்ற தகவல்கள் என்ன கொடுக்கான்னு பாருங்கள். எழுத்து தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு அடிப்படையில் தான் இதுக்கு செலக்ட் பண்ணுறாங்க. இதற்கான நேர்முகத் தேர்வு வந்து நடைபெறும் நாள் எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இந்த எழுத்து தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு வந்து நடைபெறுது. நடைபெறும் இடம் பார்த்திங்கன்னா பள்ளி வளாகம். என்ன ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா செயலாளர் இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, டிஎன் புதுக்குடி, புளியங்குடி ஆறு ரெண்டு ஏழு எட்டு அஞ்சு அஞ்சு. இந்த முகவரிக்கு நீங்கள் போய் நேர்முகத் தேர்வு மற்றும் எழுத்து தேர்வில் கலந்துக்கலாம். டேட் பார்த்துக்கோங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, கடையநல்லூர் தாலுகா, தென்காசி மாவட்டம். அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பள்ளியின் பெயர் பார்த்திங்கன்னா புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி, திண்டுக்கல் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லி பத்திரிகை விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆங்கில வழி சுயநிதி பிரிவு பள்ளி. இதில் மொத்த பணியிடங்கள் பார்த்திங்கன்னா ஐந்து பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பணியிடத்திற்கு எந்தெந்த கல்வி தகுதி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர் கணிதம் ஒரு பணியிடம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருந்தால் போதுமானது. ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ணணும். அடுத்து பட்டதாரி ஆசிரியர் கணிதம் ஒரு பணியிடம். இதற்கு வந்து கல்வி தகுதி எம்எஸ்சி அல்லது பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து உடற்கல்வி ஆசிரியர் ஒரு பணியிடம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிபிஇடி, அடுத்து பிபிஇடி, அடுத்து எம்பிஇடி. ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஓவிய ஆசிரியர் ஒரு பணியிடம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா T T C in free hand outline and model drawing முடித்தவங்க வந்து இதற்கு அப்ளை பண்ண முடியும். ஆண்கள் மட்டும்தான் இதற்கும் அப்ளை பண்ண முடியும். அடுத்து அலுவலக எழுத்தர், இதற்கு வந்து ஒரு பணியிடம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சுக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், Tamil and English type writing தெரிஞ்சுக்கணும். இதற்கு ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மொத்தத்தில் எல்லாருமே எல்லா பணியிடத்துக்குமே ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆங்கில வழி சுயநிதி பிரிவில் பணி அமர்த்தப்படுவோருக்கு மாத ஊதியமாக பிஜி முடித்தவங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம், அதே பிடி போஸ்டிங் வந்து இருபத்தொன்னாயிரம்,
பத்து நிமிஷம் இப்ப ரெண்டு
உடற்கல்வி மற்றும் ஓவிய ஆசிரியர் பணியிடங்களுக்கு பதினைந்தாயிரத்தி அறநூறு வந்து ஊதியம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவங்கள் வந்து திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலையில் மேல்நிலைப் பள்ளியில் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ரூபாய் ஐந்து அஞ்சல் தலை ஒட்டிய சுய முகவரியிட்ட கவர் மற்றும் நிரப்பப்படாத அசல் ஒரிஜினல் விண்ணப்ப படிவம் பள்ளி தாளாளருக்கு வந்து சேர வேண்டிய இறுதி நாள் பார்த்திங்கன்னா முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் வந்து கடைசியாக என்னோட பாருங்கள், ரூபாய் ஐந்து அஞ்சல் தலை ஒட்டிய சுய முகவரியிட்ட கவர் ஒன்று வைக்கணும். அடுத்து நிரப்பப்பட்ட அசல் விண்ணப்ப படிவம் பள்ளி தாளாளருக்கு வந்து சேர வேண்டிய இறுதி நாள் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுய முகவரியிட்ட கவர் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னைக்கு அந்த இன்டர்வியூ போயிட்டு வந்திருப்பீங்களா, உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆனால் அதில் வந்து உங்களுக்கு தபால் அனுப்புவாங்க. இப்போ இதற்கான முகவரி பார்த்துடலாம். Correspondent S T Mary higher secondary school, Dindigul ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ ஒன்று. இந்த முகவரிக்கு நீங்கள் தபால் அனுப்பிடுங்க. இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து நேரில் தான் வாங்கணும். திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் தான் கொடுத்துருக்காங்க. மற்ற விவரங்கள் நீங்கள் ஸ்கூலில் வாங்க போகும்போதே எல்லா த தகவலும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.